சாத்திரவாடி சமரத்தை முடிக்க குருசாத்திரம் தான் பார்ப்போம்.
சரி சரி என்று அகமதமாகவே பற்றி கொண்ட வெறி பிடித்தவன் போல் வந்தான் வார்த்தை பேச வேண்டாம். எதிரிகளும் கோயிலாக இருக்கிறது கொண்ட குறியாக எடுத்து வாழ குறிச்சேத்திரம்
பார்ப்பதா.
அந்த கூடு பாட்டுக்கு எங்க நடக்கூடாது நான் ஓட்டுவதில்லை ஏனோ அகப்பட்டாய்.
அகப்பட்டேன் என்று சொல்லாதே, அடட மூட அல்ப சந்தோஷம் கொள்ளாதே.
கொடியெழுது.
மகாராஜா, அரை கோடி நம்ம கோடி முரசு கோடி சொல்லுங்க.
அது அறுக்கிறேன். அடமுறத கொடி எடுத்து அறுவை கொடியங்களை.
ஏன் மயங்களானாய்? பகல் மனைகள் சமயம் என்று பார்த்து பாரு, ஏன் மயங்களானாய்? முத்தோர் முன்னோர் சமயம் பார்த்து விட்ட உந்தன் தேவி கேட்கும் மானாய் கண்ணங்கரித்தானே பாரு. ஓய் பார்த்திபா,
பகவான்
ராஜராஜன் சுதந்திர சபையில் ஐவருக்கும் தேவியாம் அழகுமாட்டாளியை கொண்டு வந்து வஸ்திரபங்கம் செய்யும் பொழுது அதை பார்த்துக் கொண்டிருந்தவர்கள் இந்த கர்ணன் ஒருவன். அஸ்தினாபுரம் உங்களுக்காக நான் தூது சென்று நாடு கேட்கும் போது, தம்பி துரியோதனா பாண்டவருக்கு நாடு கொடுக்க வேண்டாம் என்று சொன்னதில்லை இவனும் ஒருவன். ஏன் இவனை பார்த்து பயந்துட்டேன்?
கண்ணாயதேன் மாயம் ஹோ, கண்ணாயதேன் மாயம் ஹோ, இந்த கர்ணனை பார்த்திட்ட காயமாகவே கண்ணாயதேன் மாயம் ஹோ. அண்ணா தர்மபுத்தி அங்க போருதே என்னவோ என்னடா பின்னவோ நாடு.
விதவித விதவித என்ன மசோது விலகம எனக்கு யோது நலமது சிறந்தவர் ஐயா நலமுட வருகுகம் ஐயா.
பது பது மதுனா நீ போத்தைய பயந்து புகழுரை கண்ணா போதும் போதும் மதுனா. சாதி தர்ம போது தானே கையால் பாராய் காதே கண்டிப்பாய் கவனத்தை நீ பாராய். கண்டபடி செய்வார் மக்களை கட்டிட பிடிப்பார் தகுந்த பழகாது தொண்டையா எச்சரிக்கணும். வாய்
எனக்கு பாசம் கண்ணை சுத்துதே.
யார பார்த்தா?
கண்ணனை பார்த்தால் பாசம் கண்ணை சுத்துதே.
ஓ
அந்த பாமரம் போலவே வந்தேனே பாசம் கண்ணை சுத்துதே. பாசம் கண்ணை என்ன செய்தாலும் என்ன செய்தாலும் ஈசன் ஈசன் அவர் வந்து தந்தாரை கொய்தாலோ எடுபட அவர் ஏன் அன்பை தொடுபட அன்பதை கூட்டி அடுத்த வேகத்தை ஓட்டி அளவிட வருவோம்.
முன்னவே நான் சொன்னேனே உன்னால் முடியாது என்று நான் முதலிட்டே சொன்னேனே. முன்னவே நான் சொன்னேனே. கண்ணதாமாய் கர்ணன் சர்ப்பத்தை கண்டாயோ பின்னப்படு ஓட்டும் நொய்தாயோ.
மைதுன இதன சூதம் மயமானீரேதான் என் கர்ணனை பார்த்தால் என் தர்ம கத்தலை இளையளது கையில் சவரமும் வாங்கவில்லை.
நான் ஏயா தூங்கி சொல்ல போறேன்?
என்று அண்ணனை மாறாமல் ஏது பகவான்
குருச்சேத்திர பூமியிலே
கர்ணனுடைய விழியை பார்க்கும் வேளையிலே சாந்தமா விளங்கக்கூடிய என் அண்ணன் தர்மர் முகம் போல் தெரியுது கண்ணா.
அர்ஜுனா, குந்தியின் மகனே இவன் கர்ணன்.
என்ன கண்ணா? யாருடைய மைந்த?
கணையடி பானம் போடிய பாடி கூடாரம் போகலாம்.
திருப்புங்கள் பாடி கூடாரம்.
நோ
அண்ணனை பார்த்த பிறகுதான் யுத்தம் செய்வேன்.
சரி புறப்படு.
திருப்படு பார்த்திருக்கிறேன்.
அறுதலைக்கு மனது ஓடி போனாமல் திரும்ப வந்தானே
அட அந்த மலையில மாய கிருஷ்ணனோ அருகில் நின்ற அமர்களத்தில் பறந்து போவேனோ?
ஏழு அர்ஜுனா, கணை நீ விடுகிறாய் அல்லது நான் விடட்டுமா?
என்ன கர்ணா, திறமை உள்ளவர்களே.
எதிர்த்துத்தம் புரியாது தோற்று முறை வந்திருக்கிறாய். அடகடனங்கள் ராஜாங்கம்
ஏய்!
அடமாக என்பன் இடமாக இருக்கின்றான். ஆனா திருடானை போலவே ஒண்டியாய் முழிக்கின்றாய். உன்னை கண்டெடுத்த நாள் முதலாக அர்ஜுனன் அர்ஜுனன் என்ற விஷத்தை ஊட்டி வளர்த்து வருகிறேன். இன்றுதான் வகை நிற்கும் நாள் 17ஆம் நாள் யுத்தம். கொண்டு வா அர்ஜுனுடைய சிரத்தை நாகமே. நாகமே கொண்டு வா அர்ஜுன சிரத்தை.
என்ன ஆச்சு
அர்ஜுனா, கடைசி நேரத்திலே ஐயோ பாவம் கர்ணன் குருச்சேத்திர பூமியிலே சல்லியனுடைய வார்த்தை கேட்காமல் உன் சிரத்திற்கு நேராக பிடித்தான்.
பகவான்?
வருகிறது பகைப்பாம் என்று தெரிந்து பாராகிய புவியை 11 அங்குலம் அழித்தேன்.
ஆகையால்
பூமி அழிந்ததினாலே நம் தேரும் அழிந்தது. வந்த நாகம் நம் தேர்தட்டின் சிகரத்தையே கவி சென்றது.
ஆகையால் தலை பாகையோடு போயிருக்கிறது.
நம் தலைக்கு வந்தது என்னதான் நடக்கிறது சற்று நேரம் பொறுத்து பார்க்கலாம்.
கர்ணமகாராஜனுக்கே அஸ்வசேனனாகவே அர்ஜுனன் சிரம் எங்கே?
ஐயா திருமகாராஜனே, நீங்கள் விடுத்த வேகத்திலே அர்ஜுனை சிரத்தை கொள்ளலாம் என்று அதிவேகமாக சென்றேன். அருகிலே இருந்த மாயக்கண்ணனானவர் 11 அங்குல பாராகி பூமி அழைத்து விட்டார். ஆகையினாலே அர்ஜுனை சிரமடைக்கவில்லை. நீங்கள் மீண்டும் என்னை எடுத்து நகைப்பிடித்தீரானால் ஈரேழு லோகம் எங்கிருந்தாலும் அர்ஜுனன் சிரத்தோடு வருகிறேன் ஐயா.
ஆயிரம் கலப்பாலுண்டா என் அரவமே சொல்ல கேளாய். ஆயிரம் நாவு கொண்ட மகேஸ்வரன் தன்னை ஒத்த என் தாய் குந்தா தேவிதானா அவராவினால் சொன்ன வார்த்தை சாவேனோ நீள்வேனோ தெரியாது.
நாகமே,
ஐயா கர்மகாராஜனே,
என் தாய்க்கு நான் கொடுத்த வரத்தின்படியாக நான் உன்னை ஒரு கணைக்கு மேல் மறுகணை விடேன்.
ஆமாம், விடு,
என் கரத்தினால் நான் உன்னை தொடேன்.
தொடு.
அர்ஜுனன் மீது விடேன்.
ஓஹோ,
என் அன்னையின் வார்த்தை கெடன் நாகமே.
ஆமாம்
குடம் குடமாக பால் ஊற்றி வளர்த்தேன் அல்லவா?
ஆமாம்.
எனக்கு உதவவில்லையே என்று எனக்கு மனமறுத்தும் இல்லை நாகமே.
ஓ
நீ எங்கையாகிலும் சென்று விடைத்துக் கொள் நாகமே, விடைத்துக் கொள்.
ஐயா கர்ணமகாராஜனே, உங்கள் தாயின் வார்த்தை நீங்கள் மாற மாட்டீர். என் தாயை கொன்றவனை என்னால் கொல்ல முடியவில்லை. கண்டெடுத்த நாள் முதலாக குடம் குடமாக பால் ஊற்றி வளர்த்து வருகிறீர்கள். உங்களுக்கும் உதவ முடியவில்லை. இந்த ஜென்மம் இருந்தென்ன இறந்தென்ன, அண்டமலாய் பறந்து என் பணத்தை விரித்து உங்கள் தேத்தடியில் உயிர் உயிர் அதாரண.
நாகமே, ஓம் ஹரிஹரி முரஹரி அம்பலத்தில் இன்பம் போய் அந்த துரியனை ஒரு பெரிய மலையாய் கரியல் செயலாகுதென்று நான் ஆதியில் பிராமணன் சாமன் பொன்னூறு சொன்ன வார்த்தையை பரசுராமர் கொடுத்த சாமன் பார்த்தன் கையில் சிக்கி மாறன் பாம்பு கணையில நானும் எங்கே தீம்பு வரும் என்று யாரும் எங்கே அர்ஜுனன் முன்னே
எங்க?
நாகலாக உணவிட வேறு கதியில்லை நாகமே.
கர்ணா ஆணவம் கர்வம் உயிரோடு உன்னை கொன்று விடுவே. எதை வைத்து பலம் காட்டிக் கொண்டிருந்தாய்? பாம்பு கண்ணை எங்கே? பாம்பு பாம்பு கண்ணை எங்கே? மகராஜா நீ எங்கே? பட்டமலை ஒன்றை திருமணி கொண்டு விட்டு கொடுக்கிறேன். ஓ
ஐயா கர்ண மகாராஜரே, ஒரு ஏழ்மை பிராமணன் வந்திருக்கிறேன். கண் விழித்து வார் ஐயனே, கண் விழித்து வார்.
எங்கிருந்து வருகிறீர் சுவாமி?
காசிருந்து வருகிறேன்.
கர்ணா கர்ணா என்று இந்த குருட்சேத்திர பூமியை நாடி வர காரணம் சுவாமி?
ஏகபுத்திரன் ஒப்பற்ற செல்வன் ஒரே ஒரு மகன் இருக்கிறான். அவனுக்கோ பூணூல் திருமணம் செய்ய வேண்டும். குடைவள்ளல் எந்த நேரத்தில் எப்பொருளை கேட்டாலும் கர்ண மகாராஜன் வாரி வாரி கொடுக்கிறார் என்று கேள்விப்பட்டேன். கர்ணா கர்ணா என்று தேடி வந்தால் குருட்சேத்திர பூமியை கலந்து கொண்டிருக்கிறார் கர்ணன் என்று கேள்விப்பட்டேன். ஓடோடி வந்தால் மரணாவஸ்தைப்பட்டுக் கொண்டிருக்கின்றது ஐயனே. அநேக பானங்கள் தைத்திருக்கிறது ஐயனே. கொட்ட போது பொருள் பெற்று வந்திருக்கிறேன்.
விஜயரு விட்டவாரா விஜயரு விட்டவாரா வெகுண்டுமில் கர்ணன் மார்பே உருகியே பெருகி ஓட ஹரிகிருஷ்ண தேவா என்று விஜயாண்ட கர்ணராஜா திகட்டுமே முகமு சோர்ந்து பிடலாதனத்தில் பிராண வேதனையால் சாய்கின்றேன். சுவாமி, இதற்கு முன்பதாக கேட்டவருக்கெல்லாம் தாட்டியாக தானத்தை வாரி வழங்கினேன். ஆனால் தற்பொழுது நீங்கள் கேட்கின்ற வேளையிலே அர்ஜுனன் பானுமையே அவன் விட்ட கணையினாலே மரணவஸ்தைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். துயனி, எம்மிடத்தில் ஒருவரும் கிடையாது. ரதம் இருக்கிறது, ஆடை ஆபரணங்கள் இருக்கிறது, எது வேண்டும் ஆயினும் கேளுங்கள். இந்த குருட்சேத்திர பூமியிலே இல்லாத பொருளை கேட்டு கர்ணனை கடைசி நேரத்திலே இல்லை என்று அவ சொல்லுக்கு ஆளாக்கி விடாதீர்கள் சுவாமி.
இருக்கும் பொருள் நான் கேட்பேன் கர்ண மகாராஜரே, இருக்கும் பொருளை இல்லாத பொருளை கேட்க மாட்டேன்.
இதுக்கும்
நீ இதுவரை எத்தனை தான தர்மங்கள் செய்திருக்கிறாய்?
தானம் என்பது 32 ஆகும். போதும் என்று சொல்லக்கூடிய அன்னதான பலன் ஒன்றை நீங்க நான் மீதமுள்ள 31 தான தர்மத்தை அல்லவா நிலைநாட்டி வந்திருக்கிறேன் சுவாமி.
அந்த 31 தான தர்மத்தை எனக்கு தத்தம் செய்து கொடுத்தால் அதுவே போதும் ஐயனே, அதுவே எனக்கு போதும்.
தன்யனானேன் சுவாமி. இல்லாத பொருளை கேட்டு இந்த கர்ணனை எங்கே கடைசி நேரத்திலே பழிக்காராக்கி இவர்களை என்று பார்த்தேன். ஆதி முதல் இதனால் வந்து நான் செய்த 31 தான தர்மத்தை தாரை வார்த்து தரும்படியாக கேட்கிறேன். நான் இருப்பது குருட்சேத்திர பூமியாயிற்றே, எவ்வாறு உங்களுக்கு தாரை வார்த்து தர முடியும் சுவாமி?
நானும் வருவையிலே ஒரு புண்ணியாசனத்துக்கு சென்று வந்தேன்.
எள் இருக்கிறது, தர்பம் இருக்கிறது, செப்பு காசு இருக்கிறது, பச்சை முது இருக்கிறது, அனைத்து பொருளும் இருந்தும் ஆனால் இதுவோ குருட்சேத்திர பூமியாக இருக்கிறது. ஜலம்தான் கிடையாது. எங்கே சென்றாலும் காதத்திற்கு காதம் ஜலம் கிடைக்காது. கர்ணமகாராஜன், அது வார்த்தாயா? மார்புக்கு நேராக அநேக கணைகள் வாய்ந்திருக்கிறது. ஒரு கணையை சிக்கினால் உதிரம் வரும். அந்த உதிரத்தை எடுத்து ஜலமாக வாய்த்து கொடுத்தால் அதுவே போதும் எனக்கு, அதுவே போதும்.
சுவாமி, கடுகளவு உதிரத்தை கண்டால் காதவழி ஓடுவார்கள் பிராமணர் என்று உரைப்பார்கள். தண்ணீர் இல்லையே ஆயினும் பரவாயில்லை, செந்நீரால் எனக்கு தாரை வார்த்து தரும் என்று கேட்க அதை தடை சொல்ல முடியுமா சுவாமி? நீங்கள் கேட்ட வண்ணமே அர்ஜுனன் எய்திருக்கும் வானத்தை அசைக்க அதிலே வரும் குருதி என்று சொல்லக்கூடிய செந்நீரை எடுத்து நான் தண்ணீராக பாவித்து தாரை வார்த்து தருகிறேன் சுவாமி.
அப்படியே ஆகட்டும் கர்ண மகாராஜரே.
வேதமாரை வேதியாரே ஓர்
ஐயா.
ஆனை
போ, நீ தான் கொளுத்தணும் போ.
மதிவீரந்தனுக்கு கூழைகள் நெஞ்சை கட்டி குருதியும்
புடி புடு.
ஏழை நான் என்ன செய்வேன் என்று என்னிடம் கேட்டதானும் தாயவே தருகின்றேன் நான் தடையின்றி தெரிவித்தோம்.
ஜெயம்
சுவாமி, நீங்கள் கேட்ட வண்ணமே செந்நீரால் நான் தாரை வார்த்து தருகிறேன், பெற்றுக் கொள்ளுங்கள் சுவாமி.
அப்படியே ஆகட்டும் கர்ண மகாராஜனே.
ஜெயம் ஜெயம். இன்னும் யாருடைய பெயரையும் கீர்த்தியும் சொல்ல இன்னும் இறைவன் பாதத்தை அடைந்திருக்கும் இன்னும் மு முனுசாமி நாயக்கர், இன்னும் மு முனுசாமி நாயக்கர் ஐயா அவர்கள் இந்த பிறவி முக்திமோட்சம் அடைய வேண்டும் என்று அவருடைய மகன்கள், மருமகள்கள், இன்னும் மகள்கள், மருமக பிள்ளைகள், இன்னும் பேர குழந்தைகள், உற்றார் உறவினர்கள், தமையன் தம்பிமார்கள், அவருடைய சம்பந்திகள் மற்றும் கிராம பொதுமக்கள் அனைவருமாக ஒருங்கிணைச் சேர்ந்து இதோ கண்ணனாக வேடமேற்று நடிக்கும் எங்களுடைய நாடகமன்றத்தின் ஆசிரியர் சிறுவஞ்சிப்பட்டு சீதாராமன் ஆசிரியர் அவருக்காக இந்த பட்டு வேட்டியும் பட்டு சட்டையும் இங்கு 501 ரூபாய் இங்கே அன்பளிப்பாக வாரி வழங்குகிறார்கள். நன்றி, வணக்கம். வாமா வாமா, இவர் பெரிய நீ கூட வாங்க. நாடகத்தின் நடிகர் இன்னும் முசரவாக்கம் விஜயன் அவருக்காக இந்த பட்டு சேலையும் மற்றும் 501 ரூபாய் இங்கே அன்பளிப்பாக வாரி வழங்குகிறார்கள்.
வரைந்து நான் செய்த 31 தான தர்மத்தை தாரை வார்த்து தருகிறேன், பெற்றுக் கொள்ளுங்கள் சுவாமி.
வந்திருப்பது யாரு என்று வைத்துப்பார்.
தேடிய பொருளை எல்லாம் செழுமறை அதற்கு ஈந்தேன். கூடியில் மலையாருக்கும் என் குலநல பலனை ஈந்தேன். என்று நாடியே வளர்த்தோரான திருவாராட்டினதுரையனுக்கு செஞ்சோற்றுகளை தீர்த்தேன். பாடியே இருக்கும் உங்கள் வண்ண மலராடி கண்டேன் சுவாமியே. மாளவா, மதுசூதனா, யாதவா, ஜனார்த்தனா, வாமனா, ஸ்ரீவிக்ரமா, பரந்தாமா, வாசுதேவா, ஆபத் பாண்டவா, அனாராட்சகா, இப்பொழுதுதான் உனக்கு என் மீது கருணை பிறந்து விட்டதா சுவாமி?
ஏன் கர்ணா?
ஆதி முதல் நான் வந்து நான் செய்து 31 தான தர்மத்தை தாரை வார்த்து பற்றி சென்றது யார் சுவாமி?
நான் தான்.
பாஞ்சாலன் சுயவரத்தின் போது வில்லை நாணி ஏற்றி விளைக்கின்ற பொழுது நாணி அறுவடை செய்தது யார் சுவாமி?
அதுவும் நான் தான்.
ஜல்லிய மகாராஜா சொன்ன குறியின்படியாக அர்ஜுனன் மீது கனவிட்டிருந்தால் அர்ஜுனன் ஆண்டிருப்பான்.
பட்டா வா, தானே கூப்பிட்றேன்.
அந்த நேரத்திலே அவர் வார்த்தை கேளாது என் மனதை மாற்றியது யார் சுவாமி?
ரெண்டு பேருமே வாங்க.
அதற்கு காரணம் நான் தான் கர்ணா.
ராஜ வீதியிலே நகரமளவாக வருகின்ற போது பசுவின் கன்றொன்று என் ரதக்காலில் சிக்கி மாண்டு விட்டனே. கன்றை இழந்த பிராமணன் ஓடோடி வந்து அழுது கண்ணீரிட்டு சாபத்தை அளித்தது யார் சுவாமி?
அடியேன் தான்.
படுத்தவுடன் நிலைத்தரோம் அல்லாடி கடிகொன்றி ஒரு முதியவர் தானம் கேட்க வந்தார். என்ன தானம் என்று கேட்டார். பிறவியிலே வந்த கவசமும் குண்டலமும் யாதகமாக வழங்க வேண்டும் என்று கேட்டார். அவர் உரைத்த வண்ணமே கவசமும் குண்டலமும் யாதகமாக கொடுத்தேன். சிறிது தொலைவிலே சென்று பார்த்தால் வேறு யாரும் அல்ல, பொன்னுலகவாசி தேவேந்திரன். எதற்காக இவ்வாறு செய்தீர்கள் தேவ இந்திரா என கேட்க, என் மைந்தன் அர்ஜுனை இங்கே கொன்று விடுவாய் என்று உனக்கு ஒரு துணையாக இருக்கும் கவசமும் குண்டலமும் யாதகமாக பெற்றுவிட்டேன் என உரைத்தார். தேவ இந்திரனை தூண்டிவிட்டு கவசமும் குண்டலமும் யாதகமாக பெரும்பொருட்டாக செய்தது யார் சுவாமி?
நான் தான் கர்ணா.
ஆ,
பரசுராம குருவிடத்திலே நான் சத்திரியன் என்பதை மறைத்து அந்தன் என்று பொய் ஆஸ்திர சாஸ்திர கலைகளை பயிலுகின்ற போது ஒரு நாள் பரசுராம குருவானவர்,
என்ன மதிக்க மாட்டேன்றீங்க நீங்க?
கர்ணா எனக்கு ஆழ்ந்த நித்திரையாக இருக்கிறது, அதனால் உன் துணையின் மீது என் சிரத்தை வைத்து உறங்க வேண்டும் என்று உரைத்தார். அவ்வண்ணமே உறங்கிக் கொண்டிருக்கின்ற போது ஒரு ராட்சச வண்டானது என் துணையின் கீழ்ப்பக்கம் அமர்ந்து மேல்புறத்திலே வர துவாரத்தின் வழியாகத்தானே குருதி என்று சொல்லக்கூடிய குருவின் மீது செல்லவட்டனை விழித்தெழுந்து பார்த்தார். கடகல உதிரத்தைக் கண்டால் காதவழி ஓடுவார்கள் பிராமணர்கள். உன்னுடைய சரீரத்திலே ஒரு உதிரம் பெருக்கெடுத்து ஓடும் பொழுது வலியுறுத்த நின்றாய் அந்தனா சத்திரியனா என்று கேட்டார். சத்திரியன் என்பதை மறைத்து அந்தனன் என்று பொய் உரைத்தேன் என்று வைத்தவுடனே கடூரமான கோபம் பிறந்த பரசுராம குருவானவர், கர்ணா, பொய் உரைத்து கற்ற கலைகள் அத்தனை உனக்கு தக்க சமயத்தில் உதவாமல் போக கடவாய் என சாபத்தளித்து விட்டார் சுவாமி.
அன்று அந்தணராக வந்து உனக்கு சாபத்தை கொடுத்ததும் நான் தான் கர்ணா.
கருவண்டாக வந்தது, ராட்சச வண்டாக வந்து என் துணையை துளைத்தது நீங்கள் தான்.
ஆமாம், அதுவும் நான் தான்.
தாயார் சேயார் என்று தெரியாத நிலையிலே இருந்து என்னருமை தாயிடத்தில் உண்மைந்தன் தான் கர்ணன் எனச் சொல்ல இதை கேட்ட என்னுடைய தாய் குந்தமாதேவி விரைந்தோடி வந்தார்கள். ஆற்றிலே விடும் பொழுது வைத்த சேலையை என்னருமை தாயை அணியும்படியாக செய்தேன். அந்த சேலை உடித்தவுடனே பார் சன்னத்தில் வால் சொரிந்தன பார்த்தாயா மகனே, உனக்கு இளமை பருவத்திலே வால் கொடுக்காத பாவியாகி விட்டேனடா செல்வமே, இப்பொழுதாயிலும் அறிந்துவிடு எனச் சொல்ல என்னருமை தாய் நானும் பால்ய பருவத்தில் இருந்தால் அருந்தலாம் தாயை ஒரு பொற்கிண்ணத்தில் சுரந்து வையுங்கள் என்று கேட்டேன். அவண்ணமே ஒரு கிண்ணத்தில் சுரந்து வைத்தார். நான் சாபானத்தை முடித்து வந்து அருந்தலாம் என்று பார்த்தால் என் தாய் சுரந்து வைத்த பாலை கரும்புனையாக சாய்த்து விட்டது சுவாமி. சாய்த்த பாலையாவது இரு நேத்திரத்தில் ஒற்றிக் கொள்ளலாம் என்று பார்த்தால் பூமா தேவியானவர் அவரிடத்தில் விருத்த வளத்தை ஒன்று செய்து விட்டார். கண்ணா, என்னுடைய தாய் சுரந்து வைத்த பாலை கரும்புனியாக வந்து சாய்த்தது யார் சுவாமி?
அனைத்திற்கும் காரணமே இந்த கண்ணன் தான்.
ஆறு சத்துருக்களாக என்னை சிறுக சிறுக வஞ்சித்து விட்டீர்கள் கண்ணா. இறந்த பாம்பை அடித்தது போலல்ல ஒரு சொத்தக்கனை பிடித்து நான் தான் கொன்று விட்டேன், வென்று விட்டேன் என்று வீரியம் பேசிக் கொண்டிருக்கிறான் என் அருமை தம்பி அர்ச்சுனன்.
குருச்சேத்திர பூமியிலே உனக்கு யாரு வேண்டும் தருகிறேன்.
என்னை வஞ்சித்தார் போல் என் அருமை தம்பிமார்களை வஞ்சித்து விடாதே திருமாலே. இந்த பிறவியிலே போதும் என்று சொல்லக்கூடிய அன்னதான பலன் மேற்கொள்ளவில்லை. கிருபை கூர்ந்து எனக்கு நல்லொருள் புரிய வேண்டும் இறைவா.
கர்ணா, நீ கேட்ட வண்ணம் நீயோ அடுத்த பிறவியிலே சிறுசங்கட்டான் குடியிலே ஆமத்தியர் குலத்திலே நீயோ சிறுதொண்ட நாயனாராகவும் உனது மனைவி பொன்னுருவியாக வெங்காட்டு நங்கையாகவும் உனது மகன் விஸ்வகேது சேரானாக பிறந்து வருகின்ற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் போதும் போதும் என்று சொல்லக்கூடிய அன்னதான பலனை சிறப்பாக செய்து பிறகு என்னுடைய நான்காம் பதிவு சேர்வாயாக.
நீர்வளம், நிலவளம், கோவளம், குடிவளம், தனவளம், தானிய வளமெனச் சொல்லும் ஐவளங்களும் பொருந்தியே நங்க மங்களம் என்று சொல்லக்கூடிய மாபெரும் புண்ணிய சேத்திரமாக விளங்கும் கிராமத்திலே பேரோடும் புகையோடும் கீர்த்தியோடும் வாழ்ந்து சிவன் பாதத்தை எய்திருக்கும் என்னும் முனுசாமி நாய்க்கர் ஐயா அவர்கள், முனுசாமி நாய்க்கர் ஐயா அவர்கள் நீத்தார் வழிபாடு நினைவினாலாக அன்னாருடைய பிள்ளைகளும் மகள், மருமகள், மருமக பிள்ளைகள், பேர குழந்தைகள் என்னும் பங்கும் பங்காளிகள், உற்றார் உறவினர்கள், சம்பந்திகள் மற்றுமுள்ள ஏனைய பெரியோர்கள் ஒருங்கெனச் சேர்ந்து அத்தகைய நல்ல உள்ளம் படைத்த பெரியார் சொர்க்கப்பதவி அடைய வேண்டும் என்று அனைவரும் என்று கண்விழித்து இறைவனாகிய நீங்கள் சதுர்பய தரிசனத்தோடு கருடருகிற காட்சியாக இந்த கர்ணனுக்கு எவ்வாறு காட்சி தந்தீரோ அதுபோன்று அத்தகைய நல்ல உள்ளம் படைத்த பெரியாருக்கு நீங்கள் தீபத்தின் ஒளியாகச் சென்று சாலோக சாமீப சாரூப சாருச்சம் என்று சொல்லும்படியான முக்தி மோட்சத்தை வழங்க வேண்டும். அன்னாருடைய குடும்பம் உன்னுடைய குருபகடாட்சத்தால் ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரோடி முயங்கல் போல் தழைத்து என்றென்றும் அந்த குடும்பத்திற்கு உன்னுடைய கிருபகடாட்சம் நிலைத்திருக்க வேண்டும் என்று கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன் திருமாலே.
நீ கேட்ட வண்ணம் தீபத்தின் வழியாகத்தானே காட்சி அளிக்கிறேன். குருச்சேத்திர பூமியிலே பார்த்தபடியாகத்தான் ஆயுள் விரியட்டும்.
ஹரிகதாரமண கோவிந்தா.